நடிகை நயன்தாராவின் செம்பருத்தி டீ விவகாரம் அப்படி என்ன நடந்ததுன்னு இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. நடிகை நயன்தாரா அவர்கள் தற்போது செம்பருத்தி டீ குடிச்சா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்ற ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்டை வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு இன்ஸ்டாகிராம்ல. அப்படி என்னதான் நடந்துச்சு? நயன்தாரா அவர்களுக்கு செம்பருத்தி டீ வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த செம்பருத்தி டீல வந்து சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் போன்ற இதயம் தொடர்பான அனைத்து நோய்களையுமே வந்து இது வந்து குணமாக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குளிர்காலத்துக்கு இந்த செம்பருத்தி டீ ரொம்பவே நல்லது. முகத்துல இருக்க முகப்பரு, அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி டீயானது ரொம்ப குளிர்ச்சியானதுன்னு அவங்க அதுல சொல்லியிருந்தாங்க. ஸோ நமக்கு பாக்டீரியா சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நோய்களுமே தாக்காம நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொடுக்கும்னு நடிகை நயன்தாரா அவர்கள் அந்த பதிவுல போட்டிருந்தாங்க. நடிகை நயன்தாராவோட இந்த பதிவை கண்ட டாக்டர் சிரியாக் அப்பி பிலிப்ஸ்ன்றவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாகத்தான் சமந்தாவோட மாதிரியான பதிவுகள் வந்து வந்துட்டு இருந்துச்சு. அதை தொடர்ந்து நடிகை நயன்தாரா அவர்கள் எட்டு புள்ளி ஏழு மில்லியன் ஃபாலோவர்களை வந்து வச்சிருக்காங்க. அவங்களுக்குமே இவங்க வந்து பொய்யான ஒரு தகவலை தான் சொல்றாங்கன்னு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த செம்பருத்தி டீ வந்து சுவையானதுன்னு சொல்லிட்டு நிறுத்தியிருந்தா போதும், ஆனா இவங்க அது மட்டும் இல்லாம இவங்களே டாக்டர் மாதிரி ஒரு அறிவுரையும் இவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து தவறானதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த செம்பருத்தி பூவை வந்து தினமுமே குடிச்சோம்னா நம்ம ரத்த அழுத்தம் இதெல்லாம் போகும்னு அவங்க சொல்லியிருக்கிறது வந்து தவறான விஷயம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டெய்லியுமே பெண்கள் வந்து இந்த டீயை குடிக்கவே கூடாது. அப்படி குடிச்சாங்கன்னா பெண்களோட அந்த பூ பெய்வது வந்து தள்ளி போயிடும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ரீப்ரொடக்டிவ்ல இருக்க ஆண்களும் பெண்களுமே செம்பருத்தி டீயை வந்து தினமும் குடிக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த பதிவை பார்த்த நயன்தாரா அவர்கள் தன்னுடைய போஸ்டை வந்து டிலீட் பண்ணியிருக்காங்க. நடிகை நயன்தாரா அவர்கள் மன்னிப்பு கேட்கல அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவுக்கு நடிகை நயன்தாரா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, முட்டாள்களுடன் ஒருபோதும் வாதிடாதீர்கள், அவர்கள் உங்களை அவர்களின் நிலைக்கு இழுத்து பின்னர் அனுபவத்தால் உங்களை அடிப்பார்கள்ன்ற ஒரு பதிவையும் போட்டிருந்தாங்க. இந்த பதிவை ஸ்கிரீன்ஷாட்டோடு எடுத்து மருத்துவர் அவர்கள் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் பரவாயில்ல, தன்னை போல பிரபலங்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம்னு மன்னிப்பு கேட்பது போன்ற பதிவை நயன்தாரா செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நயன்தாரா மருத்துவரை முட்டாள் என சொல்லியிருந்தாலுமே மருத்துவருமே நயன்தாராவை முட்டாள் என குறிப்பிடும் வகையிலவே இந்த பதிவை பதிவிட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த விவகாரமானது இன்டர்நெட்ல ரொம்பவே பேசு பொருளா மாறிட்டு இருக்கு. தற்போது பிரபலங்கள் மருத்துவ சம்பந்தப்பட்ட அறிவுரைகளை கூறுவது சரியா தவறா என்ற பல விமர்சனங்கள் இன்டர்நெட்ல போயிட்டு இருக்கு.